லூலு மாமான்னு இணையதளங்கள் மூலம் அவங்கள சொல்கிறாங்களே, ஏன் சொல்கிறாங்க? தமிழ்நாட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது உங்களை ஏங்க லூலு மாமான்னு சொல்கிறாங்க? முடியுமா? நீங்கள் சொல்கிறீங்க சீமான் முதல்ல டெபாசிட் வாங்கணும்னு. ஏன்யா உங்களை எல்லாம் நாங்கள் அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஐயா, அறிவாளி புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அறிவு சிறிது இருந்துச்சுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் ஒன்னா? திமுக எத்தனை பேரை கூட்டணி சேர்த்துக்கிட்டு வருது? திமுக ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு காசு கொடுக்குது? யோசிங்க. அப்போ கூட்டணி இல்லாமல், ஓட்டுக்கு காசு கொடுக்காம, குவார்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, கூட்டத்துக்கு டாடா ஏசியில் ஆட்களை கூட்டிகிட்டு வராம தனிச்சு களத்தில் நின்று டெபாசிட் வாங்குறவனுக்கும்
திட்டினால் சீமானை விஜயலட்சுமி என்னெல்லாம் திட்டினார்கள் என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்வேன் என்று சுபவீ கூறுகின்றார். உங்கள் கருத்து என்ன?
சமமான கருத்துக்களை முன்வைத்து வாதம் செய்வதற்கு பதிலாக அவனை மண்டை சரியில்லை அப்படின்னு பேசுறது, அவன் உயரம் கம்மியாக இருக்கான் அப்படின்னு பேசுறது, அவனை அவனை தனிப்பட்ட முறையில் போய் இழிவு செய்வது, இதுதான் திராவிட க முன்னேற்ற கழகத்தினுடைய ஈனத்தனமான புத்தி. அந்த புத்தி அப்படியே சுபவீ அவர்களுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கு. கலைஞர் அவர்களை விமர்சித்து பாட்டு பாடினாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு நீங்க அவரை விமர்சித்து பேச வேண்டுமே ஒழிய அவருடைய தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையை போய் நான் எடுத்துக்கிட்டு பேசுவேன்னா உங்க சொந்த வாழ்க்கை நேர்மையா இருக்கா? உங்க சொந்த வாழ்க்கை நாரலையா? லூலு மாமான்னு இணையதளங்கள் மூலம் அவங்கள சொல்றாங்களே, ஏன் சொல்றாங்க? தமிழ்நாட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது உங்களை ஏங்க லூலு மாமான்னு சொல்றாங்க? சொல்லுங்க. நான் அதற்கு சீமான் அவர்களுக்கு நான் பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி பொது மேடையில் பேசுறீங்களே, அதை கிண்டல் செஞ்சு நக்கல் பண்ணி அவமானப்படுத்தி பேசுறாங்களே, அதெல்லாம் உங்களால் பொறுத்துக்க முடியுதா? நான் கேட்குறேன். யார் அந்த பிரான்ஸ் தமிழச்சி? பிரான்ஸ் தமிழச்சிக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு என்ன? பல பெண்களை நீங்கள் ஏமாற்றியதாக பிரான்ஸ் தமிழச்சி பதில் சொல்றாங்களே, ஒண்ணுமே சொல்லாம வாயை மூடிட்டு இருக்கீங்களே, ஏன்? பிரான்ஸ் தமிழச்சியோட ஒரு வாதத்துக்கு நீங்க வர தயாரா? விஜயலட்சுமி தொடர்ச்சியாக பேசினாங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவங்க மேலே வந்து வழக்கு தொடுத்து வழக்கு விசாரணைக்கு தன் மனைவியோட வழக்கு விசாரணைக்கு இங்கே காவல் நிலையத்துக்கு போய் காவலர்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார். அதுக்கப்புறம் எண்ணத்தை கிழிக்க போறீங்க நீங்க? அதே போன்ற ஒரு வழக்கை உங்களால் பிரான்ஸ் தமிழச்சி மேலே தொடுக்க முடியுமா? பிரான்ஸ் தமிழச்சி தொடர்ச்சியாக உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் எந்த பதிலும் சொல்லாமல் கள்ள மௌனம் சாதிப்பதனுடைய நோக்கம் என்ன? விவாதத்துக்கு வர்றீங்களா? பிரான்ஸ் தமிழச்சியை நாங்கள் செலவு பண்ணி கூப்பிடட்டுமா? பொது இடத்தில் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக உட்காந்து பேசுறீங்களா?
நான் கேட்குறேன். அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் வக்காலத்துக்கு வாங்கிட்டு வராதிங்க, புரியுதுங்களா? நீங்கள் தூய்மையானவராக இருக்க வேண்டும். அப்போ தான் அடுத்தவனை பற்றி நீங்கள் குற்றம் சொல்லணும். அதனால் மதிப்புக்குரிய ஐயா சுபவீர பாண்டியன் அவர்களே, இந்த திமுகவுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு நம்ம ஐயா மதிப்புக்குரிய பே மணியரசன் அவர்கள் சொல்லுவது போல அறிவாலய ஒட்டு திண்ணை பதவி பறிபோய் விடுமோ என்கிற அச்சத்தில் நீங்கள் முதலாளாக ஒடியாந்து இந்த விமர்சிக்கிறத வந்து நிறுத்திங்க. கள்ளச்சாராயத்தால் இத்தனை பேர் செத்து போயிருக்கான், அதுக்கு நீங்கள் மேடை போட்டு பேசுனீங்களா? அதற்கு ஆலோசனை நடத்துனீங்களா? இல்லை. தமிழகம் முழுவதும் அரசியல் படுகொலைகள் மிக தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு, அதற்கு நீங்கள் ஆலோசனை கூட்டம் நடத்துனீங்களா? உடனடியாக கட்சி தோழர்கள் எல்லாம் அழைத்து என்ன இப்படி நம்ம ஆட்சியில் நடக்குதே அப்படின்னு நீங்கள் வந்து பேசி ஆலோசனை செய்தீர்களா? அரசுக்கு அறிவுரை பண்ணீங்களா? இல்லை. இத்தனை அதாவது கல்லூரிகள் பள்ளிகளில் கூட கஞ்சா விற்கிறான், போதைப் பொருள் நடமாடுகிற ஒரு மாநிலமாக இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு மாறி இருக்கு. அது குறித்து ஆய்வு செய்து அது குறித்து விவாதிப்பதற்கு நீங்கள் ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டுனீங்களா? சீமான் இப்படி பேசிட்டார், சீமானை நாம் வந்து கண்டிக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம் கூட்டுறீங்களே, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? தமிழகத்தில் இன்றைக்கு பிரச்சனை சீமான் பேசியதா கள்ளச்சாராயமா? தமிழகத்தில் இன்றைக்கு பிரச்சனை சீமான் பேசியதா இல்லை அரசியல் படுகொலைகளா? தமிழகத்தில் இன்றைக்கு பிரச்சனை சாட்டை துரைமுருகன் பேசியதா அல்லது போதைப் பொருளா? யோசிங்க. அதனால தயவு கூர்ந்து அரசு தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா உங்களால் சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்றீங்க சீமான் முதல்ல டெபாசிட் வாங்கணும்னு. ஏன்யா உங்களையெல்லாம் நாங்கள் அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஐயா, அறிவாளி புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அறிவு சிறிது இருந்துச்சுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் ஒன்னா? திமுக எத்தனை பேரை கூட்டணி சேர்த்துக்கிட்டு வருது? திமுக ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு காசு கொடுக்குது? யோசிங்க. அப்போ கூட்டணி இல்லாமல், ஓட்டுக்கு காசு கொடுக்காம, குவார்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, கூட்டத்துக்கு டாடா ஏசியில் ஆட்களை கூட்டிகிட்டு வராமல் தனிச்சு களத்தில் நின்று டெபாசிட் வாங்குறவனுக்கும் இந்த கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஓட்டுக்கு காசு கொடுத்து டாடா ஏசியில் குவார்டர் பிரியாணியும் கோழியும் கொடுத்து கூட்டத்துக்கு ஆளு கூட்டிகிட்டு வர்ற ஒரு ஈனத்தனமான செயலை செய்கிற திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் ஒன்னா? உங்களுக்கு மூளை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேசுவீங்களா நீங்கள்? யோசிங்க ஐயா. எனக்கெல்லாம் வருத்தமாக இருக்குது உங்களை பார்த்து இப்படியெல்லாம் பேசுகிறதுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பெரிய புத்திசாலி, இன்டலெக்சுவல், பேராசிரியர் பணி செய்தவர் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படின்னா நீங்கள் இந்த கம்பேரிசனை முதல்ல நிறுத்தணும். டெபாசிட் வாங்கலைங்கிற கம்பாரிசன் நிறுத்தணும். நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் தோல்வி அடையவே இல்லை.
ஒன்று புள்ளி அஞ்சிலிருந்து நாலு பர்சன்ட் ஆகி நாலு சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதமாகி ஏழு சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமாக வளர்ந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கு. தனிச்சு நிற்கிது. பத்து பைசா காசு கொடுக்கல, புரியுதுங்களா? யாருக்கும் சாராயம் வாங்கி கொடுக்கல, யாருக்கும் கோழி பிரியாணி வாங்கி கொடுக்கல. இதெல்லாம் செய்கிற ஈனத்தனத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசும் அதனுடைய கூட்டணியும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை பாருங்க, சரிங்களா? அதனால தயவு செய்து நீங்க இந்த விஜயலட்சுமி மேட்டரை நாங்கள் எடுத்து பேசுவோம்னா, விஜயலட்சுமி எல்லாத்தையும் பொது வெளியில் பேசிட்டாங்க. இனி அவர்கள் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பதனால தான் அந்த அம்மா அமைதியாக இருக்கு, புரியுதுங்களா? அதனால நீங்க உங்களை பற்றி பேசுவதற்கு நிறைய செய்தி இருக்கு. பிரான்ஸ் தமிழச்சி தயாரா இருக்காங்க, லூலு குழுக்களில் இருக்கிற பல பேர் தயாரா இருக்காங்க. நீங்க தயாரா இருக்கீங்களாங்கள மட்டும் சொல்லுங்க, பிரான்ஸ் தமிழச்சியை வர வைப்போம். நாம் தமிழர் கட்சியை பார்த்தா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தொடை நடுக்கம், புரியுதுங்களா? அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அனைத்தையும் அழைத்து பேசுவதற்கு பேர் தான் அனைத்து கட்சி கூட்டம். இது ஒரு புதுவிதமான அனைத்து கட்சி கூட்டமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியை கூப்பிட்டால் நாம் தமிழர் கட்சி காவிரி நதிநீர் பிரச்சனை யாரால் கையை விட்டு போணுச்சு, யாரால் இந்த சிக்கல் உருவாச்சு அப்படிங்கிறத வரலாற்று ரீதியாக கருத்துக்களை முன்வைத்து பேசும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை எப்படி வந்து தீர்க்கணும் அப்படிங்கிறது குறித்து நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கருத்தை முன்வைக்கும். இது எதையும் எதிர்கொள்ள முடியாத ஐயா தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சிருக்கார். இது வந்து ஏற்புடையது அல்ல. நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கு. அந்த கட்சியை கூப்பிட்டு அவர்களுடைய கருத்தையும் அது கேட்டு இருக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகம். ஜனநாயகத்தை படுகொலை செய்து ஜனநாயக விரோதமாக தேர்தலை சந்திப்பது போலவே ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஒரு தோல்வியடைந்த அரசு என்பதை நிரூபணம் செய்திருக்கிறது.
வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை தம்பி, இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம். ஆனால் இந்த ஏமாற்றத்தை நாங்கள் எதிர்பார்த்தும் இருந்தோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது ஜனநாயக படுகொலை, அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. காரணம் என்னென்னா, ஒன்று, ஒவ்வொரு தெருவுலையும் விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகு தொகுதியிலையும் ஒரு பந்தல் போட்டு அந்த தெருவில் இருக்கக்கூடிய நூறு பேர் இரநூறு பேரை அழைத்து வந்து அந்த பந்தலுக்கு அடியில் ஒரு நாள் முழுவதும் உட்கார வைத்து அவர்களுக்கு சாப்பாடு போட்டு அவர்களுக்கு டெய்லி வந்து பணம் கொடுத்து ஒரு மிக மோசமான ஒரு செயல்பாட்டை திராவிட முன்னேற்றக் கழக தோழர்கள் செஞ்சாங்க. இது வந்து அவங்க வந்து இந்த மாதிரி மக்கள் நூறு பேரை ஒரு தெருவுக்கு நூறு பேரை அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுக்கு அரசுக்கிட்ட அனுமதி வாங்கினாங்களா, தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அனுமதி வாங்கலை. அனுமதி வாங்காமல் அவர்கள் அந்த தெருவில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லா இடத்துலையும் உட்கார வைக்கிறாங்க. ஒவ்வொரு ஒன்றியத்து ஒரு ஒன்றியத்தை வந்து ரெண்டாக மூணாக பிரித்து ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் அவர்கள் பிரித்த அந்த ஒன்றியத்துக்கு ஒரு அமைச்சரை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு அமைச்சர் ஒரு ஐம்பது கார்களில் தொடர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பெரிய தாக்கத்தை, ஒரு உளவியல் தாக்கத்தை மக்களுக்கு ஏற்படுத்துது. திமுக ஓட்டளிக்கணும், திமுகவுக்கு வாக்கு போடணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குது. அதுக்கப்புறமா இந்த தெருக்களில் கூட்டி உட்கார வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு கடைசி ரெண்டு நாளில் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லி ரெண்டு நாள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த பணம் வாங்கினவங்களை கேட்டாவே அவங்களே பகிரங்கமாக சொல்கிறாங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, வேட்டி சேலை கொடுத்துருக்காங்க, ஒரு லட்டு கொடுத்தாங்க, லட்டுக்குள்ளே மூக்குத்தி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பகிரங்கமாக ஒத்துக்கிறாங்க. இல்லைங்க அதெல்லாம் கொடுக்கலங்க, இது ஒன்றும் பண்ணலைங்க அப்படின்லாம் மக்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் நூறு நாள் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களிடம் சென்று வாக்கு சேகரிக்கிற போது கூட அவர்களையும் நம்ம அங்கே கேட்டோம். அப்போவும் அவங்க சொல்கிறாங்க, ரெண்டு நாளாக ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபான்னு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி எட்டு மணிக்குள்ளே கிஃப்ட்டு தர்றேன்னு சொல்லியிருக்காங்க, என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறாங்க. அதை நம்ம தம்பிங்க வீடியோ பதிவே வந்து எடுத்தாங்க. அப்போது இது தேர்தலா? தேர்தல் ஆணையம் இயங்குதா இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய வெட்கக்கேடான செயலா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு பெரிய அளவில் வந்து எழுது. களத்தில் போட்டியிடுகிற பாமகவும் காசு கொடுக்குது, களத்தில் போட்டியிடுகிற திமுகவும் காசு கொடுக்குது. பாமக சாதி சாதியை முன் வச்சு சாதிக்காரர்களுடைய வாக்கை அது கேட்குது. அப்போ இது எதுவுமே ஜனநாயக செயல்பாடு கிடையாது. ஜனநாயக முறைப்படி மக்களை சந்தித்து வீடு வீடாக துண்டறிக்கை கொடுத்து நாங்கள் இந்த தொகுதியில் வெற்றியடைந்தால் என்ன செய்வோம் என்பதை சொல்லி வாக்கு கேட்டது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது போக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட பனிரெண்டு நாட்களுக்கு மேலே அந்த தொகுதியில் தங்கி அந்த தொகுதி ஒவ்வொரு பகுதியிலையும், அதாவது ஒரு பொதுக்கூட்டம் போடுவதற்கு தகுதியற்ற கிராமப்புறங்கள்லாம் கூட வந்து பொதுக்கூட்டங்கள் போட்டு மக்களை நேரடியாக சந்தித்து அரசியல் வகுப்புகளை எடுத்திருக்கிறார். இவ்வளவையும் தாண்டி அந்த மக்கள் திமுகவுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, பாமகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது அப்பட்டமான ஒரு ஜனநாயக படுகொலை. எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகள் என்பது சரியாக அரசியலை புரிந்து கொண்ட, எதிர்கால அரசியல் குறித்து கவலைப்படுகிற அண்ணன் செந்தமிழன் சீமானின் கருத்துக்களால் கவரப்பட்டவர்களினுடைய வாக்கு தான் இந்த பத்தாயிரத்தி அறநூறு வாக்குகள். இது வந்து எங்களுடைய உழைப்புக்கான வாக்கு இது இல்லை.